கரும்பு ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லி இந்த வயசானவர் போகும்போது அங்க இருக்க ஐஸ் கட்டியை பார்த்துட்டு சொல்றாரு, இந்த ஜூஸை யாராவது குடிப்பாங்களா, பணத்தை படுக்க வச்சு ஐஸ் கட்டில கொண்டு வந்து ஜூஸ் போடுறாங்கன்னு சொல்லும்போது அந்த கடைக்காரங்க சொல்றாங்க, அதை நீ பாத்தியான்னு. அப்ப அந்த வயசானவர் சொல்றாரு, ஆமாண்டா பணம் படுத்த ஐஸ் கட்டியை வச்சு தான் நீங்க ஜூஸ் போடுறீங்கன்னு சொல்லும்போது அங்க வந்த கஸ்டமர்லாம் போறாங்க. அதுக்கப்புறம் அந்த வயசானவர் டீ குடிக்கலாம்னு சொல்லி ஒரு கடைக்கு போறாரு. அப்படி போனவர் சொல்றாரு, இந்த டீயை நீங்க குடிக்கிறீங்களே, இந்த டீயை தயார் பண்றதுக்கு அவன் கொஞ்சம் போல டீ தூளை தான் போட்டான், ஆனா கலர் இவ்வளவு அதிகமா இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு கெமிக்கலை கலக்குறாங்கன்னு சொல்லும்போது அந்த கடைக்காரர் சொல்றாரு, வந்தியா டீயை குடிச்சியா போனியான்னு இருக்கணும்னு சொல்லும்போது இந்த வயசானவர் சொல்றாரு, இந்த விஷத்தை நான் எதுக்காக நான் குடிக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த வயசானவர் அங்கிருந்து வந்துடுறாரு. அதுக்கப்புறமா அந்த வயசானவர் பஸ்ல போறாரு. அப்படி போகும்போது அங்க ஒரு பையன் வாழைப்பழத்தை 60 ரூபான்னு சொல்லி வித்துக்க இருக்கான். அப்ப வயசானவர் சொல்றாரு, உனக்கு என்னடா 10 வயசு இருக்குமா, இந்த வாழைப்பழத்தை போய் 60 ரூபான்னு சொல்றியா, நான் எத்தனை வாழைப்பழத்தை ஏத்தி இறக்கி இருக்கேன், எனக்கு விலை தெரியாதான்னு சொல்லும்போது அந்த பையனும் வாயடிச்சு போய் நிக்கிறான். அதுக்கப்புறம் பஸ் போகும்போது அந்த பையன் சொல்றான், இது வழியா தானே வருவ, வரும்போது உன்னோட காலை உடைக்கிறேன்னு சொல்றான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த வயசானவர் எச்ச ஜன்னல் வழியா துப்புறாரு. அது பின்னாடி இருந்த ஒருத்தர் மேல பட்டுருது. இதனால அந்த வயசானவரோட தலையில தட்டி, எதுக்காக என் மூஞ்சில எச்ச துப்புனன்னு சொல்லும்போது இந்த வயசானவர் சொல்றாரு, அடிக்கணும்னு சொல்லி தானே என்னோட தலையில கைய வச்சு வெளியில வாடா உன்னோட முதுகெலும்பை உடைக்கிறேன்னு சொல்லும்போது இந்த வயசானவரும் பயந்துடுறாரு. அதுக்கப்புறமா பஸ்ஸை ஒரு ஊருக்குள்ள கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இந்த வயசானவர் இறங்கி வந்து ஒரு கடையில போயிட்டு 20 ரூபாய்க்கு பால் கோவா வாங்குறாரு. இதை பாத்தீங்கன்னா பஸ்ல இவர் கூட வந்தவர் பாத்துக்கு இருக்காரு. அதுக்கப்புறமா அந்த பால் கோவாவை எடுத்துட்டு நடுவையில நடந்து போறாரு. எங்க போறான்னு சொல்லி பார்த்தா இவரோட பொண்ணு வீட்டுக்கு தான் போறாரு. அப்ப பொண்ணு அப்பா பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு, எப்பப்பா வந்தீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கப்பான்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த வயசானவரும் அந்த இடத்துல படுத்து தூங்குறாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அப்பாவுக்கு கஞ்சியை கொண்டு கொடுத்து இதை குடிப்பான்னு சொல்லும்போது அப்பா அந்த கஞ்சியை குடிக்கும் போது கையெல்லாம் நடுங்குது. இதை பார்த்த பொண்ணு சொல்றா, வர்ற வழியில எதுவும் சாப்பிட்டு வர மாட்டியா பாரு கையெல்லாம் நடுங்குதுன்னு சொல்லும்போது அப்பா சொல்றாரு, நீ எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியான்னு சொல்லும்போது பொண்ணு நான் நல்லா இருக்கேன்னு சொல்லும்போது அப்பா பொண்ணோட சாரியெல்லாம் கிழிஞ்சிருக்கதை பார்த்தோன்னே நீ ரொம்பவே கஷ்டப்படுறமான்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வந்த கொஞ்சம் பணத்தை பொண்ணுகிட்ட கொடுக்குறாரு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட பையன் வரான். பையனை பார்த்த தாத்தா சொல்றாரு, தம்பி என்கிட்ட வாப்பா, உனக்கு பால்கோவா வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லும்போது இந்த பையன் வரமாட்டேன்னு சொல்றான். உடனே அவர் கொண்டு வந்த கோழி குண்டை காட்டணும்னு அந்த பையன் ஓடி வந்து அந்த வயசானவரை கட்டி பிடிக்கிறான். இப்படியே இந்த ஷார்ட் பிலிமையும் முடிக்கிறாங்க.